கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இப்பொழுதும் சங்கீதம் 2ஆம் சங்கீதத்துல 1-4 வசனங்களை நாம் இன்னைக்கு வாசிச்சு நம்ம கர்த்தருடைய வார்த்தையை ஆராய போகிறோம். ஹல்லேலூயா. வாசிங்க. சங்கீதம் 2, 672ஆம் பக்கம். ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன்? கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சங்கீதத்திலே நாம் பார்க்கும்போது இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து முன்னமே எழுதப்பட்ட ஒரு சங்கீதமாய் இருக்கிறது. பாருங்கள், இந்த பாருங்க, அந்த வசனத்தை கூட 6ஆம் வசனத்தை பாருங்க. நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணினேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அவர் பிறப்பதற்கு முன்பாகவே கர்த்தர் இந்த வசனத்தை எழுதி வைத்திருக்கிறார். நான் ஒரு ஆங்கில புத்தகத்தை கமெண்ட்ரியில பார்க்கும் பொழுது இந்த சங்கீதத்தை குறித்து அவர்கள் விளக்கும் பொழுது எப்படி எழுதுகிறார்கள் என்றால், போராடுவதை விட்டுவிடுங்கள், சரணடையுங்கள் என்று எழுதியிருக்கிறார்கள். எப்படி? போராடுவதை விட்டுவிடுங்கள், சரணடையுங்கள். அப்படி என்றால் என்ன? தேவன் எல்லாருக்கும் ஒவ்வொரு திட்டங்களை அவர் வைத்திருக்கிறார். உங்களுக்கு எனக்கென்று அவரிடத்திலே பல திட்டங்கள் இருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த திட்டங்களிலே அவர் சித்தம் தான் நிறைவேற போகுதே தவிர, அவர் திட்டம் தான் நிறைவேற போகுதே தவிர, நம்முடைய விருப்பங்களோ நம்முடைய திட்டங்களோ இல்லை. பிரியமானவர்களே, நம்ம திட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்னைக்கு உள்ளதை தான் நம்ம யோசிப்போம். இன்னைக்கு இது கிடைச்சா நல்லா இருக்குமே, நாளைக்கு இது கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு என்பதை தான் நாம் நினைக்கிறோம். இப்ப உதாரணத்துக்கு கூட பாருங்க, சாராளையே எடுத்துக்கிறீங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சாராளையே நீங்க எடுத்தீங்கன்னா, அவ என்ன நினைக்கிறா? கர்த்தருடைய வாக்குத்தத்தம் இன்னும் நிறைவேறல, இன்னும் கர்த்தர் சொன்னது நடக்கலையேன்னு சொன்ன உடனே அவ இன்னைக்கு யோசிக்கிறா, சரி இந்த ஆகார் மூலமா எப்படியாவது நமக்கு ஒரு குழந்தை உண்டானா நல்லா இருக்குமே, நம்ம வீடு கட்டப்பட்டா நல்லா இருக்குமே. ஆனால் ஒரு நாள் ஆகார் தன்னை விட்டு போவாள் என்பது சாராளுக்கு தெரியாது. இந்த இஸ்மவேல் ஒரு நாள் நம்மை விட்டு விலகுவான் என்பது சாராளுக்கு தெரியாது. ஆனா ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, காலங்கள் தாமதித்தாலும் நேரங்கள் கடந்து போனாலும் கர்த்தர் சொல்லிய வார்த்தை சாராளுடைய வாழ்க்கையிலே நிறைவேறினது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதாவது பாருங்க, ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிற திட்டங்களை, ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிற தீர்மானங்களை உங்களாலோ என்னாலேயோ மாற்றவே முடியாது. நீங்களும் நானும் எதற்காகவோ போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் போராடுகிறதை விட்டுவிட்டு அவரிடத்திலே நாம் சரணடைய வேண்டும். எப்படி சரணடைய வேண்டும்? ஆண்டவரே, நீர் என்னை குறித்து என்ன திட்டம் வைத்திருக்கிறீரோ அந்த திட்டத்தை நிறைவேற்றுவீராக. இந்த சங்கீதத்திலே பாருங்கள், ஜாதிகள் கொந்தளித்தது, ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன். விருதா வீணா போற காரியங்களை சிந்திப்பானேன். இப்ப ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவ அவங்க சிலுவையில் அறைஞ்சு அவர் அடக்கம் பண்ணிட்டா கிறிஸ்துவுடைய சாம்ராஜ்யமே முடிவுக்கு வந்துரும் அவங்க நினைச்சாங்க. ஆனா கிறிஸ்து அதுக்கப்புறம் தான் மகிமைப்பட போகிறார் என்பது அவர்களுக்கு தெரியாது. ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன இந்த இயேசுவுக்கு பின்னால இவ்வளவு திரளான கூட்டங்கள் போய்கொண்டே இருக்குது, இந்த இயேசுவுக்கு பின்னால இவ்வளவு ஜனங்கள் போய்கொண்டிருக்கிறார்களே, ஏகப்பட்ட அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கிறது, இது எப்படி முடிய போகிறதோ, இது என்னவா முடிய போகிறதோ என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை பற்றி சிந்தித்தார்கள். அதே போலவே இயேசுவை பிடிச்சாங்க, அடிச்சாங்க, எருசலேம் வீதிகளில் இழுத்து கொண்டு சென்றார்கள், சிலுவையிலே தொங்க விட்டார்கள். நீ மற்றவர்களை ரட்சித்தாயே, உன்னை நீயே ரட்சித்துக் கொள் என்று சொன்னார்கள். காரி துப்பினார்கள். அவருடைய வஸ்திரங்கள் கலற்றப்பட்டது. ஒரு முள் கிரீடத்தை சுற்றி அவருடைய தலையிலே சூட்டி அவரை நிந்தித்தார்கள். எல்லாமே நடந்துச்சு. ஆனா அவர் மகிமைப்பட போவது அவர்களுக்கு தெரியாது. அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருப்பார். அவர் ஏற்கனவே சொன்னார், இந்த ஆலயத்தை இடித்து போடுங்க, நான் 3 நாளைக்குள்ளாய் கட்டுவேன் என்று சொன்னார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ரோம அரசாங்கம் நம்முடைய ஆண்டவருக்கு விரோதமாய் அவர்கள் கிரியைகளை செய்த போதிலும் கல்லறைகள் அடைக்கப்பட்டது, போர் சேவகர்கள் தங்கள் முத்திரைகளை குற்றினார்கள். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழும்பினார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதைத்தான் இந்த சங்கீதம் சொல்லுகிறது. ஜாதிகள் கொந்தளித்தது, ஜனங்கள் விருதாய் காரியத்தை சிந்திப்பானே, கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி. பாத்தீங்களா, நாலாவது வசனம் தான் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு பாருங்க. பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் என்ன செய்வாராம்? நகைப்பார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாகவோ எனக்கு விரோதமாகவோ நம்முடைய சபைகளுக்கு விரோதமாகவோ நம்முடைய ஆலயங்களுக்கு விரோதமாகவோ யார் எழும்பினாலும், சொல்லுங்க, யார் எழும்பினாலும் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது.
ஏசாயா 54:17 என்ன சொல்லியிருக்கு? உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் என்ன செய்யாது, வாய்க்காதே போகும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு விரோதமாக, உங்க தொழிலுக்கு விரோதமாக, உங்க குடும்பத்துக்கு விரோதமாக யார் எழும்பினாலும், ஏசாயா 54:17 இன்னைக்கு நினைச்சுக்கிறீங்க. ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் என்ன செய்யாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அது வாய்க்கவே வாய்க்காது. ஏன்னா உங்களுக்கு விரோதமா அவங்க திட்டம் திட்டும் பொழுதெல்லாம் பரலோகத்துல வீற்றிருக்கிற தேவன் என்ன செய்கிறாரா? நகைக்கிறார். அதான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன், போராடாதீங்க, யாரிடமும் போராடாதீங்க, சரணடையுங்கள் தேவ சமூகத்திலே. தேவ சமூகத்திலே விழுந்து விடுங்கள். தேவனே, இந்த காரியத்திலே நான் போராடுவதை விடுகிறேன். என் கணவரோடு போராடுகிறதை நான் விடுகிறேன். என் மகனோடு போராடுகிறதை நான் விடுகிறேன். என் குடும்பத்தோடு போராடுகிறதை நான் விடுகிறேன். போராடுவதை விட்டுவிட்டு நான் உம்முடைய பாதத்திலே சரணடைகிறேன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. சரணடையுங்கள். ஏசாயா 41ஆம் அதிகாரத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே கர்த்தர் சொல்லியிருக்கார் பாருங்க. ஏசாயா 41ல அங்கே ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ பயப்படாதே. ஏசாயா 41:10 பாருங்க, படிங்க எல்லாரும் சேர்ந்து. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். அதனாலதான் சொல்றேன், சரணடையுங்கள், போராடுவதை விடுங்கள், எதிரிகளோடு போராடுவதை விடுங்கள், நம்முடைய குடும்பத்தோடு போராடுவதை விடுங்கள், கணவன் மனைவியோடு போராடுகிற போராட்டத்தை விடுங்கள், சரணடையுங்கள் தேவ சமூகத்தில். அதுல 11ஆம் வசனத்தை பாருங்கள். இதோ உன்மேல் எரிச்சலாய் இருக்கிற யாவரும் வெட்கி லட்சையடைவார்கள், உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார். சரணடையுங்கள். இந்த வார்த்தைக்காகவே நீங்களும் நானும் சரணடைய வேண்டும் தேவ சமூகத்தில். தேவனிடத்துல இப்படிப்பட்ட வாக்குகள் இருக்கும் பொழுது நான் ஏன் ஆண்டவரை கலங்கணும்? ஹல்லேலூயா. நான் ஏன் கலங்கணும்? என் ஆண்டவர் நீர் இருக்கும் பொழுது, என் தேவன் என்னோடு நீர் இருக்கும் பொழுது நான் ஏன் கலங்கணும்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus. ஆண்டவருக்கு இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கனப்படுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாலாவது வசனத்தை பாருங்க. சங்கீதம் 2:4. பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். இந்த வார்த்தையை நீங்க பிடிச்சுக்கிறீங்க. படிக்கிற இடத்துல உங்களை நிந்திக்கிறாங்களா, அவமானப்படுத்துறாங்களா? வேலைக்கு போற இடத்துல உங்களை நிந்திக்கிறாங்களா, அவமானப்படுத்துறாங்களா? உற்றார்கள் உறவினர்கள் மத்தியில நீங்கள் அவமானப்படுத்தப்படுகிறீர்கள், நிந்திக்கப்படுகிறீர்களா? போராடாதீர்கள். ஜெயிச்சிடணும், மக்கள்கிட்ட ஜெயிச்சிடணும், மனிதர்கிட்ட எப்படியாவது ஜெயிச்சிடணும், எப்படியாவது என் தொழில் என்னதான் ஆகுது நானும் தான் பாத்துறேன்னு போராடாதீங்க. தேவன்கிட்ட போய் விழுந்துருங்க, சரணடையுங்கள். தேவனிடத்துல உங்களுக்கான திட்டங்கள் உண்டு. உங்க சின்ன மூளையில நீங்க சிந்திக்கிற சிந்தனையை காட்டிலும் அவர் உங்களுக்காய் வைத்திருக்கிற திட்டங்கள் பெரியது. அவர் உங்களுக்காய் வைத்திருக்கிற யோசனைகள் பெரியது. ஹalleluya. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனம் பாருங்க. அவங்க நினைப்பாங்களா, நம்ம எதிரிகள் என்ன நினைப்பாங்களா, அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிர்களை நம்ம விட்டு எரிந்து போடுவோம் என்பார்கள். எப்படியாவது இவனை காலியாக்கிடணும், இவனை இல்லாமலே ஆக்கிடணும். பொறாமை பிடித்தவர்கள், எரிச்சல் பிடித்தவர்கள். நம்ம மேல இருக்கிற அபிஷேகம் உங்களுக்கு தெரியாது. உங்க மேல இருக்கிற அபிஷேகம் உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தேவன் பாராட்டி இருக்கிற வல்லமை உங்களுக்கு புரியாது. சொல்லுங்க, நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். எனக்கு தான் போராட்டம் நிறைய வரும், எனக்கு தான் பாடுகள் நிறைய வரும். ஆனா அதுல என் தேவனாலே நான் ஜெயமெடுப்பேன். ஹalleluya. Thank you Jesus. நீங்க தான் ஜெயிப்பீங்க. ஹalleluya. நாலாவது வசனத்தை இன்னொரு முறை பார்த்து ஜெபம் பண்ணுமா? பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் உங்களை அவர்களை என்ன செய்வாரா? இகழுவார். தேவ பிள்ளையே, நீங்க ஒண்ணும் யோசிக்காதீங்க, பயந்து போகாதீங்க. ஏசாயா 41 அதுல 12 என்ன தெரியுமா சொல்லுது? உன்னோடு போராடுகிறவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாய் போவார். வசனத்தை படிங்க, படிச்சு பாருங்க, அப்பதான் உங்க கண் திறக்கப்படும். பயந்து போய் முடங்க கூடாது, பயந்து போய் முடங்க கூடாது. ஹalleluya. என் மேய்ப்பர் நீர்தானையா, எனக்கு எது குறையே இல்ல. என் மேய்ப்பர் நீர்தானையா, எனக்கு எது குறையே இல்ல, நான் ஏன் கலங்கணும் என்ன என் இருக்கையில. சொல்லுங்க, நான் ஏன் கலங்கணும் என்ன என் இருக்கையில. கர்த்தருடைய கரத்துக்குள்ள நம்ம இருக்கும்போது, கர்த்தருடைய வாக்குக்குள்ள நம்ம இருக்கும் பொழுது, கர்த்தருடைய ப்ராமிஸ்க்குள்ள நம்ம இருக்கும் பொழுது, சொல்லுங்க, நான் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள நான் இருக்கிறேன், கர்த்தருடைய கரத்துக்குள்ள நான் இருக்கிறேன், கர்த்தருடைய பலத்துக்குள்ள நான் இருக்கிறேன், கர்த்தருடைய செட்டைகளுக்கு கீழே நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் ஏன் கலங்கணும் என்ன என் இருக்கையில. சொல்லுங்க, நான் ஏன் கலங்கணும். ரொம்ப நல்லா இருக்குல்ல அந்த பாட்டு. என்ன என் இருக்கையில என் மேய்ப்பர் நீர்தானையா, எனக்கு ஏதும் குறையே இல்ல. என் வாழ்க்கையில எல்லாம் எத்தனையோ போராட்டங்கள், மனிதர்கள், சில நேரத்துல ரட்சிக்கப்பட்ட தேவ மனிதர்கள் கூட நம்மளை புரிஞ்சுக்கிறாம நம்மளோட போராடுவாங்க. அதுதான் பெரிய ஆச்சரியமா இருக்கும். ரட்சிக்கப்பட்டவங்க, பாஸ்டர்ஸுங்க, சில நேரத்துல மூப்பர்களோ யாரோ இருக்காங்க, நல்ல ரட்சிப்பின் அனுபவம் பெற்றவங்க கூட சில நேரத்துல நம்மளோட போராடுகிற ஒரு சூழ்நிலை வரத்தான் செய்யும். உடனே நீங்க அவங்கள சபிச்சிடக்கூடாது. ஆண்டவரே, என்னோடு போராடுகிற இந்த பாஸ்டரை இல்லாம ஆக்கிருங்க, அந்த பிரதரை இல்லாம ஆக்கி, இல்ல இல்ல, அவங்க நம்ம சகோதரர், அவங்களெல்லாம் நம்ம மன்னிச்சு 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 நான் ஏன் கலங்கணும் என்ன என் இருக்கையில அப்படின்னு சொல்லணும். அப்ப என்ன ஆகும், ஒரு நாள் கர்த்தர் அவர்களை நம்முடைய நண்பர்களாய் மாற்றுவார். அது ஒரு நாள் நடக்கும், ஒரு நாள் நடக்கும். உங்களுக்கு எதிராய் பேசுகிறவர்கள், உங்களுக்கு எதிராய் கூட்டம் கூடுகிறவர்கள், உங்களை முன்ன விட்டு பின்னே பேசுகிறவர்கள், உங்கள் மேல் இல்லாததையும் பொல்லாததையும் உங்கள் மேலே போட்டு உங்கள் பெயரை டேமேஜ் பண்ணுகிறவர்கள் யாரானாலும் சரி, ஒரு நாள் கர்த்தர் நம் பட்சத்திலே கொண்டு வருவார். ஒரு நாள் உங்களுடைய என்னுடைய நீதி வெளிச்சத்துக்கு வரத்தான் போகும். உங்களுக்கு விரோதமாக கூட்டம் கூடுகிற யாவரையும் கர்த்தர் நம் சார்பிலே கொண்டு வரத்தான் போகிறார். அதான் ஆண்டவர் சொல்றாரு, பரலோகத்துல வீற்றிருக்கிறவர் என்ன செய்வாராம்? நகைப்பார். ஆண்டவர் அவர்களை இகழ்வாராம். அவங்க நினைக்கிறாங்க நம்மளுடைய கயர்கள் எல்லாம் அறுத்து போட்டுறணும், நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் பாதுகாப்பா இருக்கிறதெல்லாம் தகர்த்து போட்டுறணும். பாதுகாப்பு மனுஷன் கொடுத்தால அவங்களால தகர்க்க முடியும். கர்த்தருடைய பாதுகாப்பு நமக்கு இருக்கிறது.
அதுவும் செட்டைகள், பரலோக தேவனுடைய செட்டைகளுக்கு கீழே நம்ம இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலைகளும் நம்மளை ஒன்று மேற்கொள்ள முடியாது. கடன் நம்மளை மேற்கொள்ள முடியாது, வியாதி நம்மளை மேற்கொள்ள முடியாது, பிரச்சனைகள் நம்மளை மேற்கொள்ள முடியாது. விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை அவமானப்படுத்தணும்னு வந்திருக்கிற அந்த சூழ்நிலைகள் மாறும். உங்களை அவமானப்படுத்துவதற்கென்று வந்திருக்கிற பிரச்சனைகள் மாறும். இப்ப சொல்லுங்க, நான் ஏன் கலங்கணும் என்ன என் இருக்கையில. இப்ப ஜெபிக்க ஆரம்பிக்கலாமா? எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பிக்கலாமா? ஏசாயா 54:17 முதல்ல சொல்லி ஜெபம் பண்ணுங்க. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஏன் என்று சொன்னால் பாதுகாப்பு மனுஷன் கொடுக்கல, பாதுகாப்பு கொடுக்கிறது வானத்தை பூமியை படைத்த கர்த்தர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். உங்களை அழிக்க எந்த சக்தியாலே முடியாது. நீங்க ஒரு பென்சில்ல எழுதப்பட்ட எழுத்தல்ல, கர்த்தரின் கரத்தால் எழுதப்பட்ட எழுத்து. ரப்பரை வச்சு அழிக்கிற மாதிரி அவங்களை அழிச்சிட முடியாது. உங்களை அழிக்க எந்த சக்தியாலும் முடியாது. நான் ஏன் கலங்கணும் என்ன என் இருக்கையில, நான் ஏன் கலங்கணும் என்ன என் இருக்கையில, என் மேய்ப்பர் நீர்தான் ஐயா, எனக்கு எது குறையில்லை. என் மேய்ப்பர் நீர்தான் ஐயா, எனக்கு எது குறையே இல்லை. என் இருதயத்துல மீண்டும் தோன்றுவது என்னன்னா, நீங்க ஒரு பென்சில் எழுத்து அல்லங்க, நீங்க ஒரு பென்சில் எழுத்து அல்ல ரப்பரால் அழிச்சு போடுறது. கர்த்தரின் விரலால் எழுதப்பட்ட எழுத்துக்கள் நீங்கள், கர்த்தரின் விரல்களால் உண்டாக்கப்பட்ட கிரியைகள் நீங்கள். உங்களை அழிக்க எந்த சக்திகளாலும் முடியாது. நாம் அழிந்து போய் விடுவோமோ என்பதை மட்டும் நினைக்காதீர்கள். இந்த வியாதி என்னை அழித்து விடுமோ, இந்த பிரச்சனை என்னை அழித்து விடுமோ, இந்த போராட்டம் என்னை அழித்து விடுமோ? இல்ல இல்ல, நீங்க பென்சில் எழுதப்பட்ட எழுத்து அல்ல ரப்பரால் அழிக்கிறதுக்கு. கர்த்தரின் விரலால் எழுதப்பட்ட எழுத்துக்கள் நீங்கள், அவரால் எழுதப்பட்ட முத்திரை வெட்டுக்கள், பரிசுத்த ஆவியினாலே முத்திரிக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. ரிபாலாபாரா சந்தாரா. பயத்தின் ஆவிகள் விலகுவதாக. சிலருடைய இருதயத்துல எல்லாம் அதிகமான பயம், சிலருடைய இருதயத்துல எல்லாம் ஒரு பதட்டம், அடிக்கடி நெஞ்சு டபக்கு டபக்கு நடிக்குது, ஒரே போராட்டம், எதையாவது நினைச்சு கவலைப்பட்டு கொண்டே இருப்பது, எதையாவது நினைத்து போராடி கொண்டே இருப்பது. இன்னைக்கு உங்களை பார்த்து தான் ஆவியானவர் சொல்லுகிறார், நீ ஏமா கவலைப்படுற மகனே, நீ ஏன் கவலைப்படுற? நான் என்னுடைய விரல்களால் உன்னை சிருஷ்டித்தேன். நீ ஒரு பென்சில்ல எழுதப்பட்ட எழுத்தல்ல உன்னை ரப்பரால் அழித்து போடுவதற்கு. என் கரத்தின் கிரியைகளாய் நீ இருக்கிறாய், என் கரத்தின் கிரியைகளாய் நீ இருக்கிறாய். ஹல்லேலூயா.
Thank you Jesus. சிலருக்கெல்லாம் அவ்வளவுதான், என் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு, என்னைய இனிமேல் என்னை யாருமே தேற்ற முடியாது, என்னை யாருமே ஆற்ற முடியாது, அந்த அளவுக்கு நான் ஒரு பெரிய காயத்தோட இருக்கிறேன், வேதனையோட இருக்கிறேங்கிறவங்களாம் இன்னைக்கு அறிக்கை செய்யுங்க. என்ன குறித்து என் தேவனிடத்துல திட்டம் உண்டு, என்ன குறித்து ஒரு தீர்மானம் அவரிடத்துல எழுதப்பட்டிருக்கிறது, என்னை குறித்து அந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. என் மேய்ப்பர் நீர்தானையா, எனக்கு எது குறையே இல்லை. ஜெபிப்போமா? ஜெபிங்க. அப்படியே ஜெப நிலையில உங்களோடு போராடுகிற எல்லா போராட்டங்களையும் அவர் அழித்து போடுவார். உங்களோட எதிர்த்து நிற்கிற எல்லா அசுத்த ஆவிகளை, மந்திர ஆவிகளை, தந்திர ஆவிகளை, மனுஷிக திட்டங்களை ஆண்டவர் உடைத்து போடுவார். தொழில வருகிற நஷ்டங்கள், கஷ்டங்கள், சரீரத்துல வருகிற வியாதிகள், பலவீனங்கள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் இல்லாமலாக்கி போடுவார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, பரலோகத்தில் இருக்கிற எங்கள் தகப்பன் எங்களுக்காக உம்மிடத்திலே திட்டங்களை வைத்திருக்கிறீரப்பா. தீர்மானத்தின் விவரங்கள் உம்மிடத்திலே உண்டு ஆண்டவரே. பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த நேரலையை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும், ஒவ்வொருவர் மேலும் அபிஷேகம் இறங்கி வருவதாக, வல்லமை இறங்கி வருவதாக, தேவ பிரசன்னம் இறங்கி வருவதாக, தேவனுடைய அபிஷேகம் அவர்களை நடத்துவதாக. உம்முடைய நாமத்துக்கு மகிமை வர பண்ணுங்க ஆண்டவரே. எல்லா வீடுகளிலும் சமாதானம், எல்லா வீடுகளிலும் சந்தோஷம், ஆளுகை உண்டாவதாக. நீங்க எல்லா வீடுகளையும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ஆண்டவரே. சமாதானத்தினாலும் சந்தோஷத்தால் நிரப்புங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். நான் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இப்ப சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். என்ன பிரியமானவர்களே, உங்களை குறித்து ஒரு தீர்மானம் எழுதப்பட்டிருக்குது, அதுதான் நடக்க போகிறது. யாவியில மீண்டும் மீண்டும் ஒரு வார்த்தை வெளிவருகிறது. என்னன்னா, நீங்க ஒரு பென்சில் எழுத்தல்ல ரப்பரால் அழிப்பதற்கு, கர்த்தரின் விரலால் எழுதப்பட்ட எழுத்துக்கள் அழிக்க எவர்களாலும் முடியாது. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.